மனுஷங்களால கைவிடப்பட்டு இருக்கிற சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஹலோ, கலங்காதீங்க. நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருந்த நாட்கள்ல அவருடைய சொந்த சகோதரர்களாலே கைவிடப்பட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய சொந்த ஜனங்களே அவரை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் அப்படின்னு ரொம்ப சத்தமா சொல்லி அவரை கைவிட்டாங்க. அது மட்டுமா, கூட இருந்த நண்பனே துரோகியா மாறி முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அது மட்டுமா, கூட இருந்த ஒரு சீஷனே, ரொம்ப நெருங்கி இருந்த ஒரு சீஷனே மூன்று தடவை அவர் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மறுதளிச்சாரு. இப்படி கைவிடப்பட்ட சூழ்நிலை பல இருந்தும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கலங்கல. ஏன் தெரியுமா? அவர் தேவனோடு இருந்த உறவை மட்டும் தான் பெருசா நினைச்சிருந்தாரு. நம்ம நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கிறோம்? ஹலோ, மனுஷங்க கைவிட்டுட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. மனுஷன் இப்போ இல்லை, எப்போ வேணா மாறுவான். ஆனா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரா இருக்கிறாரு. அந்த சிலுவையின் அன்பை மாத்திரம் நம்புங்க. பாய்.